உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பேசுறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எது மாதிரி நடைபெற்றிருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். இப்ப ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், சிம்மத்துல சூரிய பகவான், புதன் பகவான். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனாகப்பட்டது பெயர்ச்சியாகி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி கன்னிக்கு வந்துருவாங்க. அதே சமயம் அங்க இருக்கக்கூடிய புதன், சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆகப்பட்டது செப்டம்பர் 23ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவோடு சேர்றாங்க. அங்கே அந்த புதன் பகவானும் ஆட்சி உச்சமாகறாங்க. அது போக அந்த கன்னியிலேயே சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறாங்க. 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாத கிரக நிலை. இப்ப நாம் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய நிலை மாறாதா? நாம் எதிர்பார்த்த தொழில் கிடைக்காதா? நம்ம வெளிநாடு போவோமா போக மாட்டோமா? நம்ம வெளிநாட்டுல போய் இந்தியாவில சொத்து சம்பாரிச்சு நம்ம சாதிக்கணும், சாதிப்புமா சாதிக்க மாட்டோமா? நம்மளுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா? அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா தீராதா அப்படிங்கிறக்கோசரம் நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூப்பை பார்க்குறோம். அப்ப அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாத பலன்கள். இந்த செப்டம்பர் மாத பலன்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது இதை பார்க்க போறீங்க. இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ, ஒரு நல்ல வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இதே ராசியாக இருந்தா அவங்களுக்கு அனுப்புங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். அப்போ இந்த சிம்ம ராசிக்கு வந்து இந்த மாத பலன்கள். அப்போ சிம்ம ராசிக்கு தொழில் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் நீச்ச கதியில் இருக்கிறார். அப்ப நீச்ச கதினா ஜீரோ கண்டிஷன். அப்போ வந்து இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறார்.
அப்ப நமக்கு தொழில் காரகனே நீச்ச கதியில் இருக்கும்போது நமக்கு தொழில் எப்படி இருக்கும், நம்மளுடைய பிசினஸ் எப்படி இருக்கும், நம்மளுடைய வியாபாரம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அப்ப இந்த பீரியட்ல நீங்கள் உங்க தொழில்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம், ஒரு பெரிய லாபத்தை பார்க்கலாம். இந்த டயத்தில் நம்ம சம்பாரிச்சு ஏதாவது நம்ம கடனை கட்டலாம். இல்ல இந்த டயத்தில் நம்ம வந்து இந்த இன்வெஸ்ட் பண்ணி இந்த தொழிலை நம்ம ஒண்ணுமே வளர்ச்சி ஆக்கலாம். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 18 நாட்களும் 19 நாட்களுக்கும் இந்த மாதிரி எண்ணங்களை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம். அப்போ உங்க பிசினஸ் இப்போ எப்படி போயிட்டு இருக்குதோ, உங்க வேலை எப்படி போயிட்டு இருக்குதோ, உங்களுடைய வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குதோ, அது அப்படியே அந்த போக்குலயே போங்க. அதை வந்து பார்க்க போனா இன்னைக்கு நான் பெரிய லெவல்ல பண்ணணும் அப்படிங்கிறதோ, இல்லை பெரிய லெவல்ல அதுல பெரிய லாபத்தை எதிர்பார்க்கிறதோ இந்த காலகட்டத்துல வேண்டாம். அப்ப நம்ம ஏதாவது பெரிய லாஸ் ஆயிருமா, பெரிய பிரச்சனைகள் வந்துருமா, ஏதாவது சோதனைகள் வந்துருமா அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்க அந்த மாதிரி லாஸ் எல்லாமே ஆக மாட்டீங்க. உங்களை லாஸ் ஆவதற்கோ இல்லை நீங்க ஏமாந்து போவதற்கோ உங்களுடைய ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தெம்பு, அந்த வைராக்கியம், எதை செஞ்சாலும் ஸ்ட்ராங்கா செய்யணும், நல்லா யோசனை பண்ணி செய்யணும் அப்படிங்கிற திங்கிங் உங்களுக்கு வந்துடும். அதனால பயப்பட வேண்டாம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது 19ஆம் தேதி துலாமுக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த 19ஆம் தேதி அந்த துலாமுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானால் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குது. அப்ப வந்து நாம ஒரு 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 பிடியிலிருந்து நம்ம அப்படியே தப்பிக்கிறோம், வெளியில வர்றோம். அப்ப நம்ம தொழில, நம்மளுடைய வியாபாரத்தை, நம்ம செஞ்சுட்டு கூடிய வேலையில ஒரு லைட்டா சின்ன சின்ன மாற்றத்தை நம்ம கொண்டு வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப நம்ம எதிர்பார்த்த விஷயத்தை அந்த பீரியட்ல நாம அடையலாம். அதே சமயத்துல உங்களுடைய ராசிநாதன் 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அந்த கன்னிலேயே சுக்கிரன் இருக்கிறாங்க, கேது பகவானும் இருக்கிறாங்க. அப்ப அந்த கேதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குழப்பத்தை கொடுக்கும், நிறைய இடைஞ்சலை கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சாலுமே அது தடுங்கல் பண்ணும். அப்ப இந்த மாதிரி குழப்பத்தை எல்லாமே கேதுவால் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்ல விஷயம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்ப சம்பந்தப்பட்டது, அதாவது உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையை கெடுப்பாங்க, திருமணத்துல கொஞ்சம் சோதனைகளை உருவாக்குவாங்க. ஒரு பொண்ணு பார்க்க போனால் தடங்கல் உருவாகும், பொண்ணு பார்த்தாலும் செட் ஆகாத சூழ்நிலை உருவாகும். அப்ப இந்த மாதிரி கஷ்டத்துல தான் இப்ப இருக்கிறீங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்து இந்த செப்டம்பர் 23ஆம் தேதி அந்த புதன் பகவானாப்பட்டது பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வர்றாங்க. அப்ப அந்த கன்னி ராசியில அந்த புதன் பகவான் ஆட்சி பிளஸ் உச்சம். அந்த ஆட்சி உச்சம் அடைவது நவகிரகங்கள் இது ஒரே ஒரு கிரகம் தான் புதன் பகவான், அது ஒரே வீட்டுல. அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானாதிபதி, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த அதிபதியும் புதன் பகவான் தான். அப்ப அந்த புதன் பகவான் ஆட்சியும் உச்சமும் பெறுவதால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை காட்டும், ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த கெட்டதெல்லாமே வெளியில போயிடும். நமக்கு எதுவுமே ஆகல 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 அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் மாறும். நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாமே மாறும், பாசிட்டிவ் திங்கிங்கா வரும். அப்போ வந்து நம்ம எதையுமே நம்ம திருப்தியா திறமையோடு செய்வதற்குண்டான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. சுக்கிர பகவானும் நீச்ச கதியிலிருந்து விலகி துலாம் ராசிக்கு வந்து ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்த அதிபதி ஆட்சியாக இருப்பது, 10ஆம் இடத்த அதிபதி தொழில்காரகன் ஆட்சியாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பிளஸ். அப்ப இதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த 19ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு நல்ல லெவலுக்கு வருவீங்க. நீங்க கடனை அடைக்கலாம். நீங்க கஷ்டப்பட்டதுக்குண்டான கூலி கண்டிப்பா கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானாப்பட்டது நீச்ச கதியில் இருக்கும்போது சிம்ம ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக பெண்களால் பாதிக்கப்படுவீங்க. பெண்களால் ஏதாவது ஒரு கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நீங்கள் புத்தி கெட்டு ஏதாவது தவறான பாதையில தவறான எண்ணத்தோடு போவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப இந்த சமயத்துல நீங்க ஜாக்கிரதையாக இருப்பது நல்ல விஷயம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை இதுல வந்து பார்க்க போனா உங்களுடைய மனைவிமார்கள், இப்போ அவங்க வந்து சிம்மராசி இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த ஆதிக்கம், அவங்களுக்கு வந்து எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் குடும்பத்தை அவங்க எவ்வளவுதான் நிர்வாகம் பண்ணி வந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்தியாக இருக்காது.
அவங்களுடைய அப்ரோச்சிங் நல்லா இருக்காது. அவங்க பேசக்கூடிய பேச்சுங்கிறது திருப்தியை கொடுக்காது. அப்போ வீண் வாதங்கள், வீண் மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக உருவாகும். அப்போ அந்த பெண்களுக்கு அவங்க பேசுறது அவங்க செய்யறது எல்லாமே சரின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நீச்சமானதுனால அவங்க என்ன செய்யறாங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அப்போ செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அவங்க வந்து அக்டோபர் மாசத்துல பார்த்தீங்கன்னா, நான் இப்படியெல்லாம் பேசணும்னா இப்படியெல்லாம் செஞ்சேன்னா எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு அவங்க செஞ்சதுக்கோசரம் அவங்களே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த பீரியட்ல கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்ல விஷயம். அப்ப இந்த மாதிரி சமயத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வருவது நல்ல விஷயம். இல்லை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது அதை விட நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் சரியில்லை. அப்ப அந்த சனி பகவானுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பது தடுங்கலாகும். அது போக 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் சரியில்லை. 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் கேது ஆட்சி உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்திருப்பது நல்லா இருக்குது. அந்த கேது பகவானை குரு பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் பணம் ஏதாவது ஒரு வழியில வந்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அப்போ உங்க கஷ்டத்திலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அவங்க வந்து எந்த படிப்பு வேணாலும் அவங்க இஷ்டப்பட்ட படிப்பை அவங்க படிக்கலாம். அப்போ அவங்களை பெத்தவங்களும் இவங்களை படிக்க வைக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த பெத்தவங்களும் கடன் வாங்கியாவது இவங்களுக்கு எஜுகேஷனை கொடுப்பாங்க. அது போக அந்த படிப்பு முடிச்சவங்க ஒரு வேலைக்கு அப்ளை பண்றாங்க, கண்டிப்பாக அந்த இன்டர்வியூ சக்சஸ் ஆகும். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேம்பஸ்ல செலக்ட் ஆவாங்கன்னா கண்டிப்பா செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த செப்டம்பர் 18 வரைக்குமே அந்த சுக்கிரன் நீச்சமானதுனால கொஞ்சம் குழப்பங்கள் உருவாகும். அந்த நீச்சகதி முடிஞ்சு அந்த 19ஆம் தேதி சுக்கிரன் துலாமுக்கு வந்ததுனாலையும் அந்த 23ஆம் தேதி புதன் ஆட்சி உச்சம் அடைவதனாலையும் கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதே சமயத்தில் இப்ப சனி தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப இந்த பீரியட்ல நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சு அதன் பிரகாரம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்படி நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.